AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நவராத்திரியில் அதே தான். முதல்ல வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியை பற்றி சொல்லிட்டு அடுத்து நவதுர்காவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து சபரி துர்கையை பற்றி நான் சொல்ல போகிறேன். முதல்ல இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியினுடைய வெளிப்பாடை பற்றி பார்க்கலாம். இந்த நம்மளுடைய சனாதன தர்மத்தில் வந்து எல்லா ரூபங்களிலையும் நமக்கு வந்து இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியை பற்றி தான் வந்து சொல்லப்படுகிறது. எப்படின்னாக்கா இப்போ சிவன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா சிவனுக்கு வந்து இரு மனைவிகள், அதாவது தலையில வந்து பாகீரதிங்கிற கங்கையை வச்சுட்டு இருக்காரு, பார்வதிங்கிறது வந்து இன்னொரு மனைவி, அப்புறம் சிவன். இது வந்து அதே மாதிரி தான் இந்த பாகீரதி வந்து இச்சாசக்தியையும் பார்வதி வந்து கிரியாசக்தியையும் சிவன் வந்து ஞானசக்தியையும் கொடுக்கறதாக வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவனுடைய கையில இருக்கக்கூடிய அந்த திரிசூலம், அதுல பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூன்று சூலங்கள்ல மூன்று குறி இருக்கும். அது மூன்றுமே வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி தான் குறிப்பிடுறதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த சனாதன தர்மத்துல வந்து எல்லாருடைய தெய்வங்களுடைய உருவங்கள் எல்லாமே வந்து இந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி தான் சொல்றது. அதாவது இந்த மூன்றும் இல்லைன்னா பிரபஞ்சத்தின் இயக்கமே கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து உணர்த்துறது. அதே மாதிரி நம்ம இப்போ வந்து கிருஷ்ணர் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கிருஷ்ணர் வந்து அதாவது ராதை அவர் சிறு பிரயாத்துல ராதை மீது அபரிமிதமான அன்போடு இருந்து விளையாடுகிறார். அந்த ராதை தான் வந்து இச்சாசக்திக்கு சொல்லப்படுகிறது. கிரியாசக்திக்கு அவர் மனம் புரிந்து கொண்ட அந்த ருக்மிணி தேவி சொல்லப்படுகிறது. அப்புறம் ஞானசக்திக்கு வந்து கிருஷ்ணரை வந்து சொல்றார். சனாதனத்துல மாத்திரம் இல்லாம இந்த யோக தத்துவத்திலையும் வந்து இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியை பத்தி தான் அவ வந்து குறிப்பிடுறா. அதாவது இந்த யோக தத்துவத்துல வந்து இடநாடி, பிங்கள நாடி, அப்புறம் வந்து சூஷ்ம நாடி அப்படின்னு மூணு நாடி இருக்கு. இதுல இந்த இடநாடி தான் வந்து இச்சாசக்தியாகவும், பிங்கள நாடி கிரியாசக்தியாகவும், அந்த சூஷ்ம நாடி வந்து கிரியாசக்தியாகவும் வந்து சொல்லப்படுகிறது. எல்லாத்துலயும் இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி அப்படின்ட்டு மொத்தமா பார்த்தோம்னாக்கா பிரபஞ்சத்தின் இயக்கத்துக்கு இந்த மூணு முக்கியமா தேவை அப்படிங்கிறது தான் வந்து எல்லாமே சொல்றது. ஏன்னா இந்த சனாதன தர்மமாகட்டும் ஆன்மீகமாகட்டும் எதுலையும் எல்லாத்துலயும் எடுத்தோம்னாக்கா இந்த மூன்று அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. இதுதான் இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கே முக்கிய காரணமா இருக்கு. இதுதான் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியினுடைய ஒரு வெளிப்பாடு. அடுத்து நம்ம வந்து நவதுர்க்கையில நம்ம சொன்ன மாதிரி சபரி துர்க்கையை பத்தி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம்.
இந்த நவதுர்க்கையில இப்போ சபரி துர்க்கையை பற்றி பார்க்கலாம். இந்த சபரி துர்க்கை எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்? வேட்டைக்கார வடிவத்தில் வந்து இவள் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கின்றாள். அதாவது சிவபெருமானிலிருந்து தோன்றிய அந்த 6 தீப்பொறிகள் வந்து அதுதான் வந்து கார்த்திகேயன் உருவாக வந்து ஒரு காரணமாக இருந்தது இல்லையா? அந்த தீப்பொறிகளை வந்து பெறுவதற்கு வந்து வாயுவுக்கும் அக்னிக்கும் இவதான் வந்து சக்தியை வந்து கொடுத்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அதனாலதான் இவளை வந்து ஒரு வேட்டைக்கார வடிவத்துல வந்து இவளை வந்து சித்தரிக்கிறாரு. இந்த கதை வந்து துர்கா தேவியினுடைய ஒரு சக்தியை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து இந்த சபரி துர்க்கை. இந்த சபரி துர்க்கை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னாக்கா, இவளுக்கு வந்து காவி நிறத்தில் கருப்பு கரை போட்ட புடவையை சாத்தி நம்ம வந்து வணங்கலாம். அதே மாதிரி இவளுக்கு துளசியால வந்து அர்ச்சனை பண்ணலாம். அப்புறம் நேந்திரம் பழம், ஆரவள்ளி கிழங்கு, அப்புறம் புட்டரிசி அல்லது சிகப்பு அரிசி சாதம், அதெல்லாம் வந்து இவளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இந்த அம்பாளை வணங்குறதுனால நமக்கு என்ன பலன்னாக்கா, பொறாமை குணம் வந்து நம்மளை விட்டு போயிடுமா. அப்புறம் குதர்க்கமா இருக்கக்கூடிய அந்த புத்தி இருக்கும் இல்லையா சில பேர்த்துக்கு, அதெல்லாம் வந்து விலகும், அறிவு வளரும், ஞானம் வந்து ஆன்மீகத்துல வந்து நாட்டம் அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த சபரி துர்க்கையை எப்படி வணங்கணும்னாக்கா, நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற அந்த 9 நாமாவளியை சொல்லி இந்த அம்பாளை வந்து வழிபடலாம். மீண்டும் அடுத்த அம்பாளை, அதாவது அடுத்த நவதுர்க்கையை பற்றி நாளை வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.